ஊர் சுத்தி, நீ ஊர் சுத்தியா? சரி வா, காட்ட வா வா வா. என் பட்டு தங்கண்டி நீ, என் செல்ல புள்ளடி, என் அறிவு களஞ்சியண்டி, என் பட்டுட்டிடி. ஏன்னா நீ என் பட்டுட்டி, என் அறிவு களஞ்சியம். ஏசாமி, என் பவுனு தங்கம் எல்லாமே நீங்கள் தானே? என் தங்க புள்ள தானே நீங்கள்? என் பவுனு பிள்ளைங்க தானே? ஆ ஆமாவா? என் செல்லமாடி நீ. என்ன பெப்பரைக்கா போஸ், பெப்பரைக்கா போஸ். ஊர் சுற்றி தூக்கம் வருதா பாப்பாவுக்கு? தூக்கம் பயங்கர தூக்கமாக இருக்குதே. ஐயா ஸ்டைலுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல. இங்கே பார்த்தியா? இங்கே சனம், இங்கே பாரு. ஐயோ ஏ அழுக்கு பாண்டி, என் ஊரே சுற்றிட்டு வந்து என்னோடய ட்ரெஸ்ஸில் படுத்துக்கோ நீ, அப்படி தானே? ஏ அழுக்கு பாண்டி, அழுக்கு பாண்டி. காது கேட்காதான், காது காது கேட்காதான், காது கேட்காதான். கொஞ்சம் நடிப்பு அத்தனையும் அத்தனையும் நடிப்புன்னு எனக்கு தெரியும்டா. இந்த பேரழகா, நீ பேரழகனா? ஐயா வாலில் தான் பதில் சொல்லுவார் பேரழகன். ஐயோ அப்போ நடிப்புடு, என்ன நடிப்பு. அப்போ இப்போ தம்பிக்கு வந்து சோறு எதுவும் வேண்டாம், இப்போ சிக்கன்லாம் வேண்டாம். சிக்கன் மீன், மீன் இல்லை சிக்கன், பால் எதுவும் வேண்டாம், அப்படி தானே? ஏங்கப்பா தம்பி, தங்க தம்பி. ஐயோ அழகாக கையை பிடிச்சிக்கிட்டு அழுக்கு பாண்டி, அழுக்கு பாண்டி. நல்ல பல பொங்கல் அன்னைக்கு பளபளப்பு பாண்டியாக இருந்தியே. இன்னைக்கு கறி நாள் அன்னைக்கு இப்படி கறி பூசிட்டு வந்தோன்னு இருக்கீங்களா? டேய் கறி கரு கறி பாண்டி, கறிப்பாண்டி, டேய் கறிப்பாண்டி. இப்போ தம்பி கருப்பு அழகு பெத்தாள் குட்டியே. உங்கள் அம்மாவா, அம்மா வந்துருச்சா? எப்படி பார்க்குதாரு? இவ்வளோ நேரம் தூங்குன மாதிரி நடிச்சதுல எங்க அம்மா உன்னை கண்டுதா? ஐயோ எப்படி எப்படி நடிச்சது தெரியுமா? இப்போ தூங்குன மாதிரி உன்னை கண்டோனே கண்டோனே. ஓகே இங்கே பாரு, இப்போ படுத்து நான் கேட்ட கேள்விக்குள்ள தூங்குன மாதிரி நடிச்சுது. இப்போ உன் குரலை கேட்டோன்னே என்ன இது வந்தது? குரல் கூட கேட்கல, நார்மலாக வந்தானே.
ஒண்ணுமில்ல.
ஐயோ இங்கே வேற என்ன சவுண்டு இப்போ நடிச்சானு சொன்னோம். அச்சோ என்ன ஒரு நடிப்பு நடிச்சது, நடிச்சு என்ன நடிச்சு நடிப்பு, உலக நடிப்பு. இதுக்கு தாண்டா உன்னை நடிகன்னு நான் சொல்றது. டேய் நடிகா, இப்போ நடிச்சானா இல்லையா சொன்னா நீ இங்கே நான் அந்த வீடியோ ம் வேறு குடுமா,
வேறு வேணுமாடி? வேறு வேணுமாடி? பொறிச்சிட்டு வரட்டாடி.
ஆ ஆ இப்போ நான் வீடியோ உனக்கு ஃபஸ்ட் வந்து ப்ளே பண்ணி காட்டுவேன், நீ பாரு.
சரி.
அதுக்குள்ள அப்படி நடிச்சுது அடிச்சு கரிப்பு பாண்டிக்கு போய் முத்தம் கொடுக்க. நல்லா பொங்கல் அன்னைக்கு பளபளப்பாக இருந்தது. இன்னைக்கு கறி நாள் அன்னைக்கு கறி பூசிக்கிட்டு வந்துருக்குது.
கறி போய் அடுப்பு கறியில ஒன்று வந்தியா?
ஆமா பயந்துக்கிட்டு வருது. இப்போ நான் இங்கிட்டு நான் பேசுறதுக்கு அங்கிட்டு போறேன், பயப்படுது. எங்கேயோ போய் அப்புறம் ஊருக்குள்ள போனால் துரத்த தான் செய்வாங்க.
வீட்லயே இருக்க
வீட்டோட இருக்கலாம்ல இல்லை ஒரு ஆம்பளை பையன்.
கால் நீட்டமா தலைக்கு.
ம்
நீட்டுற தள்ளு.
ம் ம்
வா வா. இங்க வா,
சேலை அங்கே இருக்கா, துணியில தான் படுப்பார் தலைவர். ம் இங்கே வாங்க.
இங்க வாடி.
ம் இப்படியே பெரிய இவரு ஊரே சுற்றுறப்ப கறி துணியாட்டம் சுற்றிட்டு வர்றது, கறி துணியை சுற்றிட்டு வர்றது.
சாமி சாப்பாடு
இப்போ வந்து பெரிய ட்ரெஸ்ஸு யாராவது போட்டிருந்தாங்க அதில் தான் போய் படுப்பார். என்னங்க இப்படியே படுத்துக்கணும், எப்படியே படுத்துக்கணும். என் செல்ல பிள்ளை, என் ஜாமி பிள்ளை, ஐயோ இப்படி தான் இப்படி படுத்துட்டு இதை விட சுருட்டி வேறு பயப்படுது என்ன? நான் அப்படி தான் படுப்பேன். இப்போ இதை விட நடிச்சது என்கிட்ட. உன் குரலை கேட்டோன்னா அப்படி திடுப்புடுன்னு வந்துருச்சு. ம் இந்த காயம் சரியாக சரி பண்ணி விட எதை ஒன்று பண்ணா இந்த மாதிரி சேட்டை சேட்டை பார்க்குறேன்.
வேணும். வீட்டுல இருக்கா?
காய்
ஆ
நடிப்பு அத்தனையும் நடிப்பு. இப்போ நீ சோத்தை போடு, சிக்கனை போடு, தின்னு ஓட்டு ஊர் சுத்தணும். ஆமாங்குது வேறு வாலில். சோத்தை போடு சோத்தை போடு. ஏ கிச்சு கிச்சு, ஐயோ கிச்சு கிச்சு, கூச்சமே இல்லாமல் போயிடுச்சு பையனுக்கு. கூச்சமே இல்லை, ஐயோ கூச்சமே இல்லை. ஐயோ கே என்னடா க்ளீன் பண்ணுறேன் நான் தொட்ட இடத்த. அடங்க கொய்யாலே கொய்யாங்கோ
பத்துக்கோ
கொய்யாங்கோ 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 கொய்யாங்கோ.
பத்துக்கோ. அப்ப பத்துக்கடி எங்க அப்பா. ம்
உங்க அப்பா எப்படின்னா சத்தியமாக தாத்தாவா? எனக்கு தாத்தாவா? ஏ நீ தாத்தாவாடா எனக்கு? டேய் ஆ உங்கள் அம்மாவுக்கு அப்பா அப்படின்னா எனக்கு தாத்தாவா? ம் எஸ் சாமி.
இரு போடு.
ம் ம் ஏன் ம் வேறு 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 வருதுடி, வேறு வருதுடி பாப்பாவுக்கு வேறு வருது, வேறு வருது, வேறு வருது, வேறு வருது.
வேறு உடச்சிட்டு விட்டா வேறு
என் செல்ல பிள்ளைக்கு வேறு வருது, என் வெள்ளைக்கட்டிக்கு வேறு வருது, என் அழகு தங்கத்துக்கு வேறு வருது. ஏ சாமி, என் அழகு பிள்ளையாடி நீ, என் ஆட்டுக்குட்டி பிள்ளையாடி. டேய் வெக்கம் கட்டவனே, வீடியோவுக்கு இப்படி தான் போஸ் கொடுப்பியா? ம் டூம்ஸ் மண்டையா, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் போயிடுச்சு நாங்கள். ஆ டே டூமாங்குழி மண்டையா, டூம்ஸ் மண்டையா, வேற ஆயிடுச்சு மண்டையா. இரு இரு வரும் அம்மா.
தரேன் வா. உனக்கு உனக்கு.
ம் ம் சரி அப்பா டக்கர் மண்டையே.
ம்
ஏண்டா அப்பா டக்கர் மண்டையா? ஆ அப்பா டக்கரு. ஐயா டேஸ்ட்டாக இருக்கடி, டேஸ்ட்டாக இருக்கடி. என் பட்டுட்டி செல்லம், என் பவுனு செல்லம், என் அழகு பிள்ளை, ஆட்டுக்குட்டி பிள்ளை. ம் ம் பிடிச்சிக்கோ, அப்படி பிடிச்சிக்குமா, பிடிச்சிக்கடி நீயே. ஆ அப்படி பிடிச்சிக்கோ. ஆ ஆ, இப்போ ஒரு ஆள் உனக்கு பிடிக்கணுமா? நீங்களே பிடிச்சிக்கிறது. எங்கள் தலைவரே, உங்கள் அக்கா கறிக்கு வரைக்கும் சிரிப்பு, கனவுக்கு வர சிரிப்பு, தம்பி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு. ஆ, எங்கள் தலைவரே, வேற ஒரு பக்கமாக பிடிங்க தலைவரே. ஆ, வேற பிச்சுட்டிங்களா இருக்கே தலைவரே. அடங்க ஐயாலே. ஐயோ, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட். ஆஸ்பத்திரி ரொட்டியெல்லாம் இவ்வளோ கடுசாக இருக்குமாங்கிற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேடா தம்பி. ம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கா? டூம்ஸ் மண்டையா? டூம் குட்டி, டூம் குட்டி, அப்படி குட்டிருக்கேனாரு, குட்டிருக்கேனாருடி. வித்த காட்டுடி நீ. வித்த வித்த செல்லம், வித்த காட்டுறீங்களாடி? என் பட்டுட்டி வித்த காட்டுதுடி. அச்சோ செல்லப்பிள்ள, வெள்ளைக்கட்டி, ஒரே ஆட்டம்தான். ஏ சாமி, அறிவு அறிவு களஞ்சியம். ஆ, அப்படி போடு. ஆ, அப்படித்தான் அப்படித்தான். உருண்டு உருண்டு நாங்கள் மருந்து சாப்பிடுவோம். ஏ சாமி, ஆனால் ஊர் சுற்றிட்டு வருவோம். ஊர் சுற்றி, ஊர் சுற்றி நாயே. ஏண்டா இந்த வேற திங்கிறதுக்கு நீ எதுக்குடா இத்தனை பொருள் பொருள்ற? ஏண்டா? ஆ, அச்சோ அச்சோ அச்சோ. ஆ, என் பவுனுமா, அச்சோ, பல்லு விளக்குறியாடி? பல்லு விளக்குறார். வேப்பங்குச்சியில் நம்ம பல்லு விளக்குற மாதிரி தலைவரும் பல்லு விளக்குறார். ஏங்க தலைவரே? ஏ டண்டனக்கா தலைவரே. ம், இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்குப்பா, வேறு இங்கே இருக்கு. ம், அச்சோ அச்சோ, பேசியல் வேறு பண்ணுறோம் நாங்கள். பேசியல், பேசியல் பண்ணுறோம், பேசியல் பண்ணுறோம், இங்கே பேசியல் பண்ணுறோம். என் ஜாமி பிள்ளை, என் தங்க பிள்ளை, அழகு பிள்ளை, அறிவு களஞ்சியம். ஆட்டுக்குட்டி, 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 ஆட்டுக்குட்டியாடி நீங்கள், ஆட்டுக்குட்டி தங்கங்களாடி. சரி.